இந்த பையனை கொலை பண்ணிட்டு அவன் நகையெல்லாம் திருடிட்டு ராபரி பண்ணிட்டு இந்த பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஒரு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கு ரேப் பண்றதுக்காக வேண்டி எப்படியா கடத்திட்டு போயிட்டாங்களா? அல்ல அந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு? பாடியே இல்லையே, ஆளவே காணோமே. அந்த பொண்ணுடைய பிரதருக்கு உத்தரப்பிரதேசத்துல ஹோட்டல்ல இருந்து ஒரு வீடியோ கால் வருது. என்னன்னு எடுக்க பார்க்கும்போது என்னைய வந்து ட்ரக் பண்ணிட்டாங்க, நாலஞ்சு பேர் வந்தாங்க, எனக்கு நிறைய மருந்து கொடுத்து மயக்கம் கொடுத்து ட்ரக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நாலு பேரும் சேர்ந்து என் வீட்டுக்காரர் என் கணவர் ராஜா ரகுவன்சியை சமீபத்தில் மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு மத்திய பிரதேச இந்தூரை சேர்ந்த Raja Raghuvanshi அப்படின்னு ஒரு பையனுக்கும் சோனம் அப்படின்னு ஒரு இருபத்தி நாலு வயது நிரம்பிய ஒரு பெண்ணுக்கு திருமணமாகி மே இருபதாம் தேதி அன்னைக்கு ஹனிமூன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸாமில் உள்ள meghalaya வுக்கு ஹனிமூன் போகிறாங்க. இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரை பற்றி எந்த தகவலும் இல்லை, முன்னே ஆளவே காணோம். ஆனால் இவங்க மேலே போகிறதுக்காண்டி யூஸ் பண்ண ஸ்கூட்டர் மட்டும் ஒரு இடத்துல அபாண்டன் ஆகி அப்படியே கிடக்குது. அந்த ஸ்கூட்டரில் அப்படியே சாவி இருக்குது. என்ன நடந்திருக்கும்? நல்ல ஒரு அன்பான கப்பிள் ரெண்டு பேருமே ஒரு டூர் போய்க்கிறாங்க. அஸ்ஸாமில் இயற்கை சூழ்ந்த நீர்வீழ்ச்சி நிகழ்ந்த நிறைய உள்ள அந்த அஸ்ஸாம் meghalaya வில் போய் ஜாலியாக அனுபவிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ரெண்டு பேரை காணோம். ரெண்டு பேரும் போன ஸ்கூட்டர் மட்டும் அபாண்டன் ஆகியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. உடனே எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் தகவல் கிடைக்குது. அவங்க அஸ்ஸாம் போலீஸ்க்கு meghalaya போலீஸ் சொல்லி எங்க பையனுக்கு என்ன ஆச்சு, ராஜா ரகுவன்சிக்கு என்ன ஆச்சு, சோனம் அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த கேஸ் வந்து அப்படியே ஒரு நேஷனல் லெவலில் ஒரு பெரிய சென்சேஷனல் கேஸ் ஆகி போச்சு. எல்லாருமே ஒரே இது பண்றாங்க, அவங்க அப்பா அம்மாலாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்பதான் எங்களுக்கு சிபிஐ என்கொயரி வைங்க, அப்பதான் விசாரிக்க முடியும் அப்படின்லாம் ரொம்ப கோரிக்கைலாம் வைக்கிறாங்க. இவங்க போலீஸ் வந்து நிறைய ட்ரோன்ஸு, நிறைய பேர் மலையேறு ஆட்கள்லாம் கொண்டாந்து இந்த ஸ்கூட்டர் எங்கே கிடந்ததோ அங்கேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு எல்லாம் பார்க்கும்போது எங்கேயுமே தெரியாமல் இருக்கும்போது கடைசியில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த meghalaya வில் Cherrapunjee அப்படிங்கிற அந்த இடத்துக்கு பக்கத்தில் நீர்வீழ்ச்சி பக்கத்தில் பள்ளத்தில் ஒரு பாடி கிடக்கு, ஆண் பாடி கிடக்குதுங்க. அந்த பாடிக்கு தலையில ரெண்டு வெட்டுக்காயம் இருக்கு, பக்கத்துல பெரிய பட்டாக்கத்தி கிடக்குது, பக்கத்துல ஒரு ஒயிட் கலர் லேடிஸ் அணிக்கூடிய ஒரு கோட்டு ரத்தக்கரை படிஞ்சு கிடக்குது. யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஹனிமூனுக்கு வந்தாங்க. ஸ்கூட்டரை வந்து ரெண்டல்ல எடுத்து வந்து இந்த மாதிரி மேலே போனாங்க அப்படின்னு உடனே அதை வச்சு வெரிஃபை பண்ண போகும்போது இந்த ஹனிமூன் கப்புளுக்கு Raja Raghuvanshi அப்படிங்கிற இந்த பையன்தான் இது இறந்து போனவன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. ரைட், இப்படி ஆச்சு. அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? இந்த பையனை கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ இந்த பையனை கொலை பண்ணிட்டு அவன் நகையெல்லாம் திருடிட்டு ராபரி பண்ணிட்டு இந்த பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஒரு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்குவ ரேப் பண்றதுக்காக வேண்டி எப்படியா கடத்திட்டு போயிட்டாங்களா? அல்ல அந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு, பாடியே இல்லையே, ஆளவே காணமே அப்படிங்கிற கோணத்துல பெருசா விசாரிக்கணும்னு சொல்லும் போது சிபிஐ என்கொயரிக்கு அனுப்பியே ஆகணுங்கும் போது Meghalaya போலீஸ் இல்ல இல்ல சிபிஐக்கெல்லாம் மாத்தக்கூடாது, நாங்க நல்லா விசாரிச்சிருவோம் நாங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி. அந்த பொண்ணு ஊர் இந்தூர். அப்ப இந்தூர்ல அவங்க அப்பா அம்மா, அவங்க பிரதர்ஸ், ஈவன் அந்த பிரதரை கூட அந்த meghalaya க்கு வரவழைச்சி அந்த மலை பிரதேசத்துல எங்கேயாவது பாடி கிடக்குதா பாடி கிடக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு போன பிறகு ஒரு நாள் திடீர்னு அந்த பொண்ணுடைய பிரதருக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஹைவேஸ்ல உள்ள ஒரு பஞ்சாபி டாபா ஹோட்டல்ல இருந்து ஒரு வீடியோ கால் வருது. என்னன்னு எடுக்க பார்க்கும்போது அவங்க சிஸ்டர் சோனம் பேசுறாங்க. சோனம் வந்து meghalaya வில் ஹனிமூன் போனவங்க. சோனமுடைய ஹஸ்பண்ட் Raja Raghuvanshi அங்க கொலை செய்யப்பட்டு கிடக்குறாரு. அங்க இந்த பொண்ணு எப்படி இங்க வந்தாங்க, இவ்வளவு நாள் ஏன் போலீஸ்ல இது மாதிரி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது, எப்படிமா பேசுற அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை எனக்கு ஃபோன் எல்லாம் இல்லை, அதனால இந்த பஞ்சாபி அந்த டாபா வாலாட்ட அவர் ஃபோனை கேட்டு அர்ஜென்ட்டுக்கு உங்ககிட்ட சொல்றேன், நான் இங்கே தான் இருக்கிறேன் நான் அப்படின்னு உடனே இதுல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க பிரதரே ஃபோனை புரலாங் பண்ணிட்டு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. லோக்கல் போலீஸ் உடனே உத்தரப்பிரதேச போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போய் அந்த சோனம் என்ற அந்த பெண்ணை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ண உடனே அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, என்ன நடந்தது? நீங்க இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஸ்கூட்டர் வந்து அபேண்டன் ஆகி கிடக்கு, ரெண்டாம் தேதி தான் நாங்கள் ராஜா ரகுவன்சிய பாடியை கண்டுபிடிக்கிறோம், என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, எனக்கு என்ன நடந்ததே தெரியலைங்க, என்னைய வந்து ட்ரக் பண்ணிட்டாங்க, நாலஞ்சு பேர் வந்தாங்க, எனக்கு நிறைய மருந்து கொடுத்து மயக்கம் கொடுத்து ட்ரக் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த நாலு பேரும் சேர்ந்து என் வீட்டுக்காரரு என் கணவர் ராஜா ரகுவன்சியை அடிச்சு கொலை பண்ணி அவர் கையில இருந்த அந்த கல்யாணத்துக்குன்னு போட்ட மோதிரம், பிரேஸ்லெட்டு, செயின் போன்ற இது எல்லாத்தையுமே வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்களெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, அவங்க அடிச்சுட்டாங்க, கொண்டு கொல்லட்டாங்க, ஒன்னையும் அடிக்கவே இல்லையா, ஒன்றும் பண்ணலையா அப்படின்னா அதுக்கு பதிலே இல்லை. ஏன் இவ்வளவு நாள் நீ அப்ஸ்காண்ட் ஆன அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிலுமே இல்லை. போலீஸ் வந்து ரொம்ப தீவிரமா விசாரிக்க ஆரம்பிச்சாங்க, என்னதான் நடந்திருக்கும், இந்த பொண்ணு ஏதாவது பொய் சொல்லுதே அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் இந்த சோனம் வந்து ஹஸ்பண்ட் Raja Raghuvanshi கூட ஹனிமூன் தான் போயிருக்கு. ஆனா பாருங்க, ஒரு பையனுக்கு தொடர்ந்து நான் இந்த லொக்கேஷன்ல இருக்கிறப்ப இந்த லொக்கேஷன் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை லொக்கேஷனை மட்டும் மேப், கூகுள் மேப் லொக்கேஷனை ஒரு பையனுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏன் ஏன் ஷேர் பண்ணுது அப்படின்னு போலீஸுக்கு ஒரு பெரிய ஒரு இது. அந்த ஏரியாவில் விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு டூரிஸ்ட் கைடு ஆல்பர்ட் அப்படின்னு இருந்தார். அவர் என்ன சொன்னாரு, ஆமாங்க இந்த ராஜா ரகுவன்சின்னு சொல்லக்கூடியது இந்த சோனம் ரெண்டு பேரும் ஸ்கூட்ல எல்லாம் வந்தாங்க. அப்போ அவங்க கூட ஒரு மூணு பசங்க, ஹிந்தி பேசுற பசங்க அவங்க கூட இருந்தாங்க, நான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி அந்த ஒயிட் டிஷர்ட்டை பற்றி கேட்கும்போது அந்த டிஷர்ட் வந்து இந்த பொண்ணுடைய டிஷர்ட் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சு. அது ரத்த கரடு இருக்கு. அது எப்படி அங்கே போச்சு? சரி, சம்பவம் நடந்த பிறகு உன் புருஷனை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க, நகையை பறிச்சுட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனடியாக நீ நீ தப்பிச்சிட்டே அப்படின்னா உடனே லோக்கல் போலீஸ் சொல்லிருக்கலாமே. அஸ்ஸாமில் meghalaya போலீஸ் சொல்லலாம் கூட, உங்க இந்தூர்ல வந்து கூட நீ சொல்லியிருக்கலாமே. எப்படி யூபியில போய் நீ மறைஞ்சிட்டு இருந்த, நீ எதை மறைக்கிறக்காண்டி நீ மறைச்சிருந்த அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய டவுட்லாம் வந்து அதை பற்றி விஷயம் எல்லாம் கேட்டாங்க. அப்பதான் விஷயமே தெரிய வருது, இந்த பொண்ணு சோனம் அப்படிங்கிற இந்த பொண்ணு இந்தூர்ல அவங்க அப்பா வந்து ஒரு பிளைவுட் கம்பெனி, பெரிய ஒரு பிளைவுட் கம்பெனி ஒரு கடை வச்சிட்டு இருக்காரு. அந்த கடையில ஒரு பையன், இந்த பொண்ணை விட ஒரு நாலு வயசு ஒரு சின்ன பையன், ராஜா குஷ்வாகா அப்படின்னு ஒரு பையன், அந்த பையன் வேலை பார்க்குறான். அந்த பொண்ணுக்கும் இந்த சோனமுக்கும் லவ். ரெண்டு பேரும் அடிக்கடி போன்ல பேசிக்கிருவாங்க, ரொம்ப நேரம் பேசிக்கிருவாங்க. விட்டனா உடனே கல்யாணம் பண்றாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே இந்த சோனம் பெண்ணினுடைய அப்பா, சரி இது ஒத்து வராது, இது உடனே நம்ம வேற கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இறந்து போன Raja Raghuvanshi அப்படிங்கிற அந்த மாப்பிள்ளையை பார்த்து பெரியவர்கள்லாம் சேர்ந்து கரெக்டாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மே பத்தாம் தேதி அன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த பொண்ணு என்ன பண்றதுக்கு மே பத்தாம் தேதி கல்யாணம் கல்யாணம் பண்ணா கூட ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே நான் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து அப்பா அம்மாவை பார்த்துட்டு அப்படி அவனுடைய எக்ஸ் லவ்வர் இருக்கான் இல்லையா, அந்த ராஜா குஷ்வாகா அப்படிங்கிற அந்த பையன், அவனை போய் பார்த்து அவங்க கூட வாழ முடியாது, Raja Raghuvanshi என் புருஷன் கூட வாழ முடியாது, அதனால அவனை எப்படியாவது தீர்த்து கட்டிட்டோம்னா நான் உன் கூடயே இருந்துருவேன், நான் நீ ஆள் அரேஞ்ச் பண்ணி எப்படியாவது கூட்டு வா, நான் வந்து அஸ்ஸாம் meghalaya வுக்கு அவனை ஹனிமூன் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. இந்த பையன் கரெக்டாக அதே மாதிரி மூணு நாலு பேரை கூட்டு போய் அங்கே வச்சு கொலை பண்ணி அந்த செயின் எல்லாம் எடுத்தது காரணம் ஒரு ராபரி நடந்தது போன்ற ஒரு தோற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்ற செயின் மற்றதெல்லாம் எடுத்துட்டு அந்த பையன் இந்த பொண்ணு எல்லாருமே வந்துடுறாங்க. தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்தூருக்கு போயிடுறாங்க, அது மாதிரி யூபிக்கு அந்த பொண்ணு போயிடுது அப்படிங்கிற விசாரணை தெரிய வந்தது. யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது இதுல ஏ ஒன் இந்த சோனம்ங்கிற பொண்ணு, ஏ டூ அவருடைய எக்ஸ் லவ்வர் ராஜா குஷ்வாகா அப்படிங்கிறது. அப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது வேற சில மூணு அக்யூஸ் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுல ஆகாஷ் ராஜ்புட் அப்படிங்கிற ஒருத்தன், விஷால் சிங் சௌஹான் அப்படின்னு ஒரு பையன், ஆனந்த் குர்மி அப்படின்னு ஒரு பையன், இவங்கெல்லாம் இந்த இதில் சம்மந்தப்பட்டு இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காங்க தெரிஞ்சு போலீஸ் விசாரணையில் நேத்தைக்கு அவங்கள ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இவங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போலீஸ் கஸ்டடி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த முழுமையான விசாரணை அசாமுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு போலீஸ் கஸ்டடி வாங்கி அதுக்கப்புறம் அந்த சம்பவ இடத்தெல்லாம் போய் காமிச்சு எல்லாம் பண்ண பிறகுதான் இதுல முழுமையான ஒரு இது தெரியும். அதாவது ஒரு கணவன் மனைவி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு பத்து நாள் கூட ஆகல, ஹனிமூனுக்கு போறாங்க.
அப்போ மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்த உடனே யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க, யாரோ ராபரி பண்ணிட்டாங்க, யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு மற்றவங்களை நம்ப வச்சு பெரிய ஒரு கலையபுரம் ஆகிட்டு இருக்கும் போது விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, இந்த மனைவியே கூலிப்படையை ஏற்படுத்தி கூலிப்படையுடைய அரேஞ்ச் பண்ணி தன் சொந்த கணவனையே கொன்னு இந்த மாதிரி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு இருபத்தி நாலே வயதான இந்த சோனம் இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மிக கொடூரமான ஒரு விஷயம். இப்போ நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. இந்த மாதிரி சம்பவம்லாம் முன்னாடி சினிமாவில் தான் நம்ம பார்ப்போம். கணவன் வந்து மனைவியை கொல்றது அல்லது மனைவியை வந்து ஆட்களை ஏற்பாடு பண்ணி பெரிய சதியை சதி பண்ணி புருஷனை கொல்றது அப்படிங்கிறதெல்லாம் சினிமா தான் பார்ப்போம் நம்ம. இப்போ பாருங்க, நிஜத்திலே நடந்துருச்சு. அந்த காலத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து ஒரு ஆண்கள்ட்ட இருந்து ஒரு சரியான பாதுகாப்பு இருக்காது, அவங்க எல்லாமே எப்பவுமே வந்து ப்ரோன் டு அட்டாக் அல்லது ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மை இருக்கும், ஆண்கள்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பாருங்க, கல்யாணம் பண்ண பொண்டாட்டி புருஷன் தாங்க, ஆனால் ஆம்பளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கட்டின பொண்டாட்டியே கூலிப்படை ஏவி வெளி வெளியூருக்கு ஹனிமூன் வாங்கன்னு கூட்டு போய் சந்தோஷமா நாலு நாள் அவன் கூட இருந்துட்டு அஞ்சாறு நாள் அவனை கொல்றாங்கன்னா கலியுகம் எங்கே போயிருக்குன்னு தெரியலங்க.